செம்பட்டி அருகே கூளம்பட்டியில் விவசாய கிணற்றில் தவறி விழுந்த சினை பசுமாட்டை உயிருடன் மீட்ட தீயணைப்புத் துறையினர். ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டியை அடுத்த கூளம்பட்டியைச் சேர்ந்த காசிப்பாண்டியன் இவருக்கு சொந்தமான தோட்டத்தில் உள்ள கிணற்றில் இவருக்கு சொந்தமான சினையாக உள்ள பசுமாடு தவறி விழுந்தது. இதுகுறித்து காசிப்பாண்டியன் ஆத்தூர் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஆத்தூர் தீயணைப்பு துறையினர் கிணற்றுக்குள் இறங்கி நீண்ட நேரம் போராடி கயிறை கட்டி பசுமாட்டை உயிருடன் மீட்டனர். இதையடுத்து காசிப்பாண்டியன் மற்றும் அப்பகுதி மக்கள் தீயணைப்பு துறையினருக்கு நன்றி பாராட்டினர். சினையாக இருந்த பசுமாட்டை உயிருடன் மீட்ட தீயணைப்பு துறையினருக்கு சத்தம் எழுப்பி நன்றி தெரிவித்தனர்.
Super super super.
இன்னும் கொஞ்சம் இழுத்து போடுங்க.